அடுத்தது சட்டம் படித்தவர், சாதாரணமாக இல்லை, சட்டம் படித்துட்டு இவ்வளவும் செஞ்சிருக்கிறார். ஆனால் தன் குடும்பத்துக்காக எதனா சேர்த்து வச்சாரானா இல்லை. தன் மகனுங்களுக்கு எதனா சேர்த்து வச்சுட்டு போயிட்டாரா? இல்லை. உங்கள் பேரனுங்களுக்கு சேர்த்து வச்சுட்டு போயிட்டாரா? இல்லை. சாதாரண மனிதன். இவரை பார்த்து ஒருத்தன் கோட்சேன்றவன் சுட்டான்னு சொல்லும் போது ஆச்சரியமாக இருக்கு. ஏன் சுட்டான்னா உங்களுக்கெல்லாம் தெரியும், நான் அரசியல் பேச வரல, எந்த இயக்கம் சுட்டுச்சுன்னு உங்களுக்கு தெரியும், நான் அரசியல் பேச வரல. ஆனால் இவரை சுடுகின்ற பொழுது இஸ்லாமியர் வேடம் போட்டு சுட்டுட்டு போனார். அப்படி சுடும்போது மற்ற மக்கள் பார்க்கின்ற பொழுது ஒரு இஸ்லாமியன் காந்திஜியை சுட்டு கொன்று விட்டான் சொல்லி பரவிடுச்சு. 2.5 மணி நேரம், 2.5 மணி நேரம் இந்தியாவில் பல்லாயிரக்கணக்கான பேருடைய வீடுகள் சூறையாடப்பட்டது, எரித்து நாசமாக்கப்பட்டது, எல்லாம் பண்ணாங்க. கடைசியாக அதுக்கப்புறம் தான் பாபா சாஹேப் அம்பேத்கர் பக்கத்தில் இருக்கிறார். அவர் தான் 2.5 மணி நேரம் பொறுத்து ரேடியோவில், அப்போல்லாம் ரேடியோ தான், டிவி கிடையாது, எதுவும் கிடையாது, ரேடியோவில் ஒளிபரப்புறார். இல்லை, அவர் சுட்டது இஸ்லாமியன் அல்ல, இவர் தான் கோட்சே தான் சுட்டார் சொல்லி ஆதாரப்பூர்வமாக. அப்போ டிவி இருந்தால் படம் போட்டு காட்டியிருப்பான். அப்போ டிவி கிடையாது, வெறும் தொலைக்காட்சி தான் கிடையாது. அதனால் ரேடியோவில் தான் செய்தியாக சொன்ன பிறகு அன்றைக்கு மட்டும் 3216 பேர் இவருடைய இறந்த அந்த அந்த தேதியில் அடிபட்டு ஹாஸ்பிட்டல் காயங்கள்லையும் இருந்தாங்க. அது எத்தனை பேர் இறந்தாங்கன்னு பத்திரிகையில் போடல. 3216 பேர் காயமுற்றார்கள், கண் பார்வையற்றாங்க, புகை விட்டு கண்ணீர் புகை விட்டாங்க. அவர் இஸ்லாமியர் வேடம் போட்டு வந்து கொன்னுட்டார். அதனால் அப்போ இறக்குறார். இறக்குன்ற பொழுது கூட என்ன சொல்லிட்டு இறந்தாருன்னு உங்களுக்குலாம் தெரியும் நினைக்கிறேன். என்ன சொல்லிட்டு இறந்தார்?
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லி இறக்குறார். அதாவது அவருடைய
ஜெய் ஸ்ரீராம் சொல்ல ஏராளம்.
ஜெயராம் சொல்றாரு, ஜெயராம் சொல்றாரு, ஜெயராம் சொல்லி இறந்துடுறார். ஆனால் அந்த அவர் இறந்த பிறகு கூட இன்றளவுக்கு 156 வருஷம் அவர் பிறந்து 156 வருஷம் ஆனாலும் நம்மளால் அவர் மறக்க முடியாது. மறக்கிற மாதிரி ஒரு தலைவரும் அவர் இல்லை. அப்பேற்பட்ட தலைவர் போல நம்ம யாராவது ஒருத்தர் வரணும் இந்தியாவில் நான் ஆசைப்படுறேன். ஆனால் அதுக்கு ஒரு ஆள் இனிமேல் இந்தியாவில் பிறக்க முடியாது, வரவும் முடியாது. அனைத்து சாதியினருக்கும் அனைத்து மக்களுக்கான உயிர் தியாகம் செய்யக்கூடிய ஒரு பிரதமர் பதவி தானாக வருது. ஆனால் இப்போல்லாம் ஒரு கவுன்சிலர் பதவியை கூட வானான யாரும் என்ன சொல்கிறான்? ஒரு கவுன்சிலர் பதவியை விற்கிறான்.
வட்ட செயலாளர்.
கவுன்சிலர் ஆகிறதுக்கு 2 கோடி ரூபாய் தராங்க, அவருக்கே நியமிக்கிறாங்க. இப்போ இருக்கிற நிலைமை தமிழ்நாட்டில் இல்லை, வேற ஒரு மாநிலத்தில் 2 கோடி ரூபாய் கொடுத்து கவுன்சிலர் ஆகிறான். ஆனால் இவருக்கு பிரதமர் பதவி வருது, வேண்டான்றார். அவர் தான் சொல்கிறாரு, நம்ம நேரு பிரதமர் அப்பேற்பட்ட ஒரு மகாத்மா காந்திஜிக்கு இன்றைக்கு நாம் வந்து பிறந்த நாள் விழாவில் எல்லோரும் சேர்ந்து அவரை வாழ்த்துவதற்காக வந்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு ஒன்று மட்டும் நம்ம மறக்கக்கூடாது. நம்ம கர்ம வீரர் காமராஜருடைய இறந்த நாள் இன்றைக்கு. அவர் தமிழ்நாட்டுக்கு ஆற்றிய தொண்டுகளை சொல்லணும்னா ஒரு மணி நேரம் ஆகும். அப்பேற்பட்ட தொண்டுகள்லாம் நம்முடைய காமராஜர் அவர் செஞ்சிருக்கிறார். அவர் இறந்த நாள் இன்றைக்கு. சாஸ்திரியுடைய பிறந்த நாள் இன்றைக்கு. சாஸ்திரியை பற்றி ரயில்வேல வேலை செய்யறவங்க தான் தெரியும். ஐசிஎஃப் திறந்துருக்கிறாங்கன்னா அது ஒரு முக்கியமான காரணம். அவர் பார்க்கத்தான் 4 2 அடி எங்களை மாதிரி தான், சாரை மாதிரி நம்ம மாதிரி குள்ளமாக தான் இருப்பார். ஆனால் நல்ல ஒரு பிரதமர்லேயே நல்ல பிரதமர் நேரு
ஜெய் ஜவான் ஜெய் கிஷான்.
சொல்லிட்டு.